கேரளாவை சேர்ந்த 2 கன்னியாஸ்திரி பெண்கள் இங்கேருந்து சத்தீஸ்கருக்கு ஒர்க் பண்ண போயிருக்காங்க. போன இடத்துல இங்கிருந்து 2 கன்னியாஸ்திரி பெண்களுக்காக இவர் குரல் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, மது பிரியர்கள் வந்து ஒரு எஸ்எஸ்ஐ அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்காங்க. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா நம்மளால வந்து ஒரு ஆம்னி வேன் கூட வாங்க முடியாது. ஆனா கிட்னியை திருடி விற்கிறவங்களுக்கு ரோல்ஸ் ராய் கார்ல ஜாலியா போயிட்டு வர்றாங்க. நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சர் வந்து ஒரு தகவல் சொல்றாங்க. எப்படின்னா, 35,000 கோயில்கள்ல ஒரு நேர பூஜை கூட செய்யறதுக்கு வருமானம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தையும் பார்த்துட்டு தான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து நம்ம தமிழகம் வந்து கள்ளச்சாராயம், போதை இதுக்கு வந்து அதிகமாக வந்து அடிமையாயிருச்சு. இந்த 4 வருஷத்துல நம்மளுடைய தமிழகம் வந்து 50 வருடங்கள் வந்து பின்னோக்கி போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய முதலமைச்சருக்கு சமீப நாட்களுக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அதற்கு முன்பு வந்து அவர் பீகார் பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, பீகாரில் சட்டவிரோத குடியேறிகள் வந்து அதிகமாக இருக்காங்க. இப்போ அங்கே எலெக்ஷன் நடக்க போகிறதுனால அங்கே வந்து 35 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தகவலை பற்றி அவர் பேசியிருந்தார். அதாவது நெருப்போடு விளையாடாதீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அவை மாநிலத்தில் அவை என்னமோ பண்ணிட்டு போகிறான், இங்கே வந்து இவர் எப்படி பேசியிருந்தார். இப்போ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அதற்கு பிறகு இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டார். வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா, கேரளாவை சேர்ந்த 2 கன்னியாஸ்திரி பெண்கள் இங்கேருந்து சத்தீஸ்கருக்கு ஒர்க் பண்ண போயிருக்காங்க. போன இடத்துல கட்டாய மதமாற்றம் அண்டு ஆள் கடத்தல், குழந்தைகள் கடத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு சில இல்லீகலான விஷயங்கள் அவங்க ஈடுபட்டதுனால அவங்கள வந்து சத்தீஸ்கர் மாநில காவல்துறை வந்து அவங்கள கைது பண்ணி விசாரணையில் வச்சுருக்காங்க. இங்கிருந்து 2 கன்னியாஸ்திரி பெண்களுக்காக இவர் குரல் கொடுக்குறாரு. நீங்கள் வந்து பொய் வழக்காக அவங்க மேலே பதிஞ்சு அவங்கள துன்புறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து குரல் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசத்தில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து என்கவுண்டர் செய்யப்படுறாங்க. 34% வந்து என்கவுண்டரும் 40% வந்து உடல் கைகால் உடைக்கப்பட்ட நிலையில வந்து இஸ்லாமியர்கள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குன்னு அவங்களுக்கு நமக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. சரி, இப்போ இவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்கள் வந்து அதிகமாக வந்து உள்நோக்குறாங்க. அப்போ தான் சரி நம்ம தமிழ்நாடு வந்து எப்படி இருக்கும், ஒரு மாதத்தில் வந்து என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்த்து நியூஸ் எல்லாம் பார்த்தேன். அதனுடைய ஒரு பதிவு தான் இப்படி. எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு வந்து சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவா, தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து நம்ம மாநிலத்தில் நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து எந்த அளவுக்கு சீராக இருந்தால் தான் அடுத்த வீட்டை வந்து நம்ம பார்ப்போம். ஆனால் நம்மளுடைய முதலமைச்சரும் நம்மளுடைய அமைச்சர்களும் வந்து எப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு இப்போ நான் சொல்கிறது வந்து 2 எக்ஸாம்பிள். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே. அதாவது வந்து பார்த்தோம்னா அஜித்குமாரனுடைய கொலை வழக்கு. அந்த கொலை வந்து ஒரு நகைக்காக நடந்தது. இப்போ வரைக்கும் அந்த சம்பந்தப்பட்ட பெண் வந்து கைது செய்யப்படலை, விசாரணைக்கு உட்படுத்தப்படலை. ஆனால் அவங்க போலீஸ் காவலோட அவங்களுடைய பணி பேராசிரியை அவங்க வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் வந்து இறந்துட்டாரு. நம்மளுடைய முதல்வர் வந்து சாரி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையோட முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்து பார்த்தோம்னா ஒரு நேர்மையான ஒரு டிஎஸ்பி வந்து தன்னுடைய வேலையை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காரு. அதற்கு பரிகாரமாக அவரை வந்து ரோட்டில் நடந்து போகிறாரு, ஜீப்பில் பிடுங்கிட்டாங்க. அவர் வந்து சொல்கிறாரு, அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னு சொல்லி இப்போ வரைக்கும் அவருக்கு தெரியலை. ஆனால் அவர் சொல்கிறாரு, என்னுடைய உயிருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஒரு டிஎஸ்பி, இது வந்து காவல்துறை வந்து நம்மளுடைய முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பிலும் கட்டுப்பாடுலையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு எஸ்எஸ்ஐ ராஜாராமன் அவருடைய பேர், அவரை வந்து மது பிரியர்கள் சாராயம் குடிக்க நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா அவங்க கோவிச்சுக்குருவாங்க. அதனால வந்து மது பிரியர்கள் வந்து ஒரு எஸ்எஸ்ஐயை அடித்து சித்திரவதை பண்ணியிருக்காங்க. சித்திரவதை பண்ணி கொலை செஞ்சுட்டாங்க. இந்த கொலைக்கு என்ன பேர், புதுசாக வந்து ஒரு பேர் கொடுத்துட்டாங்கன்னா அதையுமே நம்ம சொல்லிடலாம். ஏன்னா மின் திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, மின் திருத்தம் அப்படின்னு சொல்லணும். கள்ள உறவுன்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லணும். இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா அரியலூர் மாவட்டத்தில் ஜஸ்ட் ஒரு 100-150 பேர் ஏழை எளிய மக்கள்கிட்ட வந்து கிட்னியை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது அவங்களா வந்து 2 கிட்னி எங்களுக்கு இருக்குது, அந்த 2 கிட்னியுமே வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது, அதனால் நீங்களே ஒரு கிட்னியை எடுத்துக்கன்னு சொல்லிட்டு அவங்க போய் தானமாக கொடுத்துருக்காங்களாம், வெறும் 3 லட்சம் 4 லட்சத்துக்கு. ஆனால் இது வந்து திருட்டு இல்லை, இது வந்து முறைகேடு அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த 2 கிட்னி ரொம்ப வெயிட்டாக இருந்திருக்கும் போல. இப்போ வந்து இது சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்களான்னா இல்லை. ஏன்னு கேட்டோம்னா அவங்க வந்து முறைகேடு பண்ணியிருக்காங்க, அதுக்கு தகுதியான முகாந்திரம் இல்லை. அதாவது அந்த மக்களை வந்து என்கிட்ட வந்து கிட்னியை எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் கூட அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். எப்படி பாகிஸ்தான் ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கும்போது நாங்கள் இதை வந்து நாங்கள் நம்ப மாட்டோம், அந்த பாகிஸ்தான்காரனே சொல்கிறான் இந்தியா வந்து என்னைய நொக்கி எடுக்குது, அடிச்சு விளாசி எடுக்குதுன்னு சொல்லும்போது இங்கே இருக்கும் காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லிச்சு, இதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம், எங்களுக்கு வந்து ஆதாரமே இல்லை. ஏன்னா ஆதாரத்தை பாகிஸ்தான்காரங்க கொடுத்தாலுமே வந்து நம்பலை இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய தமிழகத்திலையுமே வந்து இதுக்கு வந்து சரியான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அவரை அரெஸ்ட் பண்ணலை. அரெஸ்ட் பண்ணாட்டி கூட பரவாயில்லை, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா நம்மளால் வந்து ஒரு ஆம்னி வேன் கூட வாங்க முடியாது. ஆனால் கிட்னியை திருடி விற்கிறவங்களுக்கு ரோல்ஸ் ராய் காரில் ஜாலியாக போயிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லை, குடிச்சிட்டு ரோட்டில் ஒரு எஸ்ஐயை போட்டு அடிச்சிருக்காங்க. இப்போ மக்களுக்கு ஏதாவது ஒரு குறைனா நம்ம போலீஸ்கிட்ட போவோம். ஆனால் இன்னைக்கு வந்து இருக்கும் காவல்துறைக்கே வந்து ஒரு நிம்மதி இல்லை. அவங்களே வந்து பயந்து வாழ்கிற மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை உருவாயிருக்கு. 2 இடத்துல 8 வயசு குழந்தைகள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியிருக்காங்க. 80 வயசு பாட்டி ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியிருக்காங்க. அந்த 8 வயசு குழந்தை என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கும், அந்த 80 வயசு பாட்டி என்ன ஆபாசமாக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த 2 பேர் அதில் வந்து ஒருத்தர் வந்து 75 சிசிடிவி கேமராவை வந்து வச்சு கண்டுபிடிச்சதுக்கு பிறகு இப்போ வந்து அந்த பையன் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த பையனை. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தோம்னா செஞ்சியில் ஒரு ஸ்கூல் பெண்ணை பலாத்காரம் பண்ணி கொன்று கிணத்துல வீசியிருக்கிறாங்க. ஒரு நகைக்கடையில் வந்து நகை திருடு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது அரியலூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் 200 பவுன் நகை வந்து திருடு போயிருக்கு. காமராஜர் இறந்தபோது அண்ணா வந்து மனசு நொந்து அழுது புலம்புனாராம். எப்படி காமராஜர் இறக்கும்போது அண்ணா அழுதாராம். இது நல்ல விஷயம் தானே, நானும் அப்படிதான் நினச்சேன். ஆனால் காமராஜர் இறக்குறதுக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அண்ணா இறந்துட்டாராம். இன்னொன்று பார்த்தோம்னா திருக்கோவிலூரில் பட்டாதாரி வாலிபர் வந்து வெட்டி கொலை செஞ்சுருக்காங்க. நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சர் வந்து ஒரு தகவல் சொல்கிறாங்க. எப்படின்னா 35,000 கோயில்களில் ஒரு நேர பூஜை கூட செய்யறதுக்கு வருமானம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மக்கள் வந்து லட்ச லட்சமாக கோடி கோடியாக மற்ற கோயில்களில் போடுற பணம் எங்கே போகுது அப்படின்னு தெரியலை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தினம் தினம் புது புது திட்டங்களாக கொண்டு வரோம். இந்த புது புது திட்டங்களை பார்த்துட்டு தமிழக மக்கள் வந்து அதாவது மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் அப்படியே திகழ், அதாவது வந்து ரொம்ப குதூகலமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். தினம் தினம் என்ன ஒரு புது புது திட்டங்களை கொண்டு வர்றாங்கன்னு தெரியல. கொண்டு வந்திருந்தாலும் அந்த சாராயம் குடிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான திட்டமாக இருக்கும். இப்போ பார்த்தோம்னா கரண்ட் பில்லு சைலண்டாக இந்த மாதம் வந்து நமக்கு ஏற்றிருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம 200 ரூபா கரண்ட் பில்லு கட்டியிருந்தோம்னா அடுத்த முறை கட்டும்போது 3 மடங்கு அதிகமாக கட்டுவோம். அதாவது மினிமம் வந்து 600 ரூபாய்க்கு மேலே தான் நம்மளுடைய வீட்டுக்கே வந்து கரண்ட் பில்லுகள் வரும். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து 100 யூனிட் ஃப்ரீயாக இருந்திருக்கும், அதுக்கு மேலே தான் நம்ம பில் கட்டுவோம். பட் இப்போ பார்த்தோம்னா ரொம்ப சாதாரணமாக வந்து 600 ரூபாய்க்கு வந்து நம்ம கட்ட வேண்டியது வரும். இப்போ பாகிஸ்தான்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 15,000 ரூபா சம்பாதிப்பாங்க. பட் கரண்ட் பில்லு 13,000 13,500 ரூபாய் கட்டுவாங்க. இப்போ அங்கேருந்து வந்து கிரிக்கெட் பிளேயர் ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். அந்த ஆள் சொல்லும்போது சொன்னார், எனக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும்போது நான் வந்து என்னுடைய ஊரில் இருக்கிற மாதிரியே நான் ஃபீல் பண்ணுறேன், நான் வந்து பாகிஸ்தானில் இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொன்னார். எங்களுக்குமே அப்படித்தான் தோணுது. நாங்களுமே வந்து பாகிஸ்தானில் இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கும் தோணுது. ஏன்னா அங்கே எப்படி சிறுபான்மையினர் அடிச்சு நொறுக்குறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பெரும்பான்மையினர் நாங்கள் ஏறி மிதிக்கலாம்.
ஏன்னா அதே மாதிரி விலைவாசியும் வந்து பாகிஸ்தானில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. ஒரு 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவன் 13,500 ரூபாய்க்கு பில் கட்டுறான். உங்கள் வீட்டில் என்ன இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு ஃபேன், ஒரு லைட்டு, ஒரு மிக்சி, இதுக்கு மட்டுமே 13,500. இதே மாதிரி பார்த்தோம்னா அடுத்த முறை நம்மளும் வந்து தாராளமாக 15,000 ரூபாய் சம்பாதித்து கரண்ட் பில்லை மட்டும் கட்டிட்டு பச்சை தண்ணி குடிச்சிட்டு நம்மளும் இருக்கலாம். இப்போ தண்ணின்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருது. இப்போ தண்ணீருக்குமே பார்த்தோம்னா இப்போ ஜல்ஜீவன் திட்டத்தில் தான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எல்லா கிராமங்களுக்கும் பஞ்சாயத்துகளுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து குழாய் போட்டு தண்ணீர் கொடுக்குறாங்க. ஆனால் இதற்கே வந்து நம்மளுடைய அரசாங்கத்திலிருந்து, அதாவது நம்ம தமிழக அரசு அது அவங்க வாங்குறாங்களா இல்லை அதில் இருக்கும் கீழே இருக்கும் அடிமட்டத்தில் இருக்கும் வாங்குறாங்களான்னு தெரியல. இதற்குமே பணம் கட்ட சொல்லி பெரிய ஒரு சில இடங்கள்ல வந்து பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பார்த்தோம்னா தமிழக அரசின் சார்பில் உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழகம், உங்களுடன் மக்களுக்காக நான் அப்படின்னு சொல்லி நிறைய திட்டங்களை வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சமயம் அதனுடைய அடிப்படையில் பார்த்தோம்னா அந்த கட்சி சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு வந்து இப்போ சமீபமாக பணம், ஐஃபோன், குடை, பேக், வாட்ச் இப்படிப்பட்ட பொருட்கள் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. இப்போவே வந்து அவங்க அந்த மக்களுக்கு வந்து யோசிக்க விடாமல் நம்ம கை நீட்டி இவ்வளோ பொருட்கள் வாங்கியிருக்கோம், அப்போ இவங்களுக்காக நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கும் அந்த கட்சியை சார்ந்த நபர்களுக்கு இப்போவே வந்து ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த பணமெல்லாம் பார்த்தோன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற நிதியிலிருந்து தான் வந்து இவங்க ஸ்கூல் நிதி, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும் மற்ற நிதிகளை வச்சு தான் இவ்வளோ பொருட்களை வந்து வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் சொல்கிறாங்க. அதாவது வந்து இப்போ பார்த்தோம்னா கள்ளச்சாராயத்துலேருந்து பணம் வரும், கோயிலேருந்து நம்ம தமிழகத்துக்கு வர பணத்தை சொல்கிறேன், சாராயத்தில் பணம் வருது, கோயில்கள்லேருந்து பணம் வரும். இந்த பணம் மட்டும் இல்லாமல் கனிம வள திருட்டு, அதன் மூலமாக தமிழகத்துக்கு வர்ற வருமானத்தை வச்சுமே வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து அவங்க ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற நிதியை தனியாக ஒதுக்கி பத்திரமா அவங்க பாட்டுக்கு வச்சுருப்பாங்க. வெளியே கொடுத்தா மக்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் நடந்துடும் இல்லையா? அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற நிதியை பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. இங்கே தமிழகத்தில் வந்து இருக்கும் மக்கள் வந்து கொடுக்குற பணத்தை வச்சு அந்த குறிப்பிட்ட அவங்க ஆட்களுக்கு கொடுத்து மக்களை வந்து இப்போவே பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கடுவானூரில் 200 பவுன் நகை வந்து களவு போயிருக்கு. நீலகிரி அரசு பள்ளியில் 21 மாணவிகள் ஒரு ஆசிரியரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. அந்த ஆசிரியருக்கு இப்போ வரைக்கும் பேரே வைக்கலையாம். ஏன்னா இப்போ வரைக்கும் பேரே அவருக்கு வைக்கல, அதனால நியூஸ்லையுமே வந்து பேரு சொல்லலை. தெரு நாய்களுக்கு கருத்தடை பண்ணியிருக்காங்க. மொத்தம் 130 நாய்களுக்கு கருத்தடை செய்த செலவு மட்டுமே ஜஸ்ட் 20 கோடி, அதிகமாகலாம் இல்லை, வெறும் 20 கோடியில் 130 நாய்களுக்கு கருத்தடை செஞ்சுருக்காங்க.
நாய்களுக்கு கருத்தடை செஞ்சதுக்கே 20 கோடி 30 கோடினா அப்போ பெண்களுக்கு இனிமேல் ஒரு கருத்தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்தால் அது பக்கத்தில் வந்து 2 0 3 0 போகும் போல். நாய்களே வந்து இனிமேல் நம்மகிட்ட சண்டைக்கு வரும் போல, ஏன்டா இந்த காசில் எனக்கடா செலவழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பீகாரில் வந்து நிதிஷ்குமார் வந்து மாட்டுத்தீவன ஊழல் செஞ்சு அம்புட்டு காசை நானா திண்டேன்னு மாடு வந்து கேட்டுச்சு இல்லையா, அதே மாதிரி நீ நாய் வந்து கேள்வி கேட்கணும் போல, ஏன்டா இம்புட்டு வந்து காசு எனக்காடா செலவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. திமுக அரசு வந்து மின்சார பஸ்களை வந்து மக்களுடைய போக்குவரத்துக்காக விட்டாங்க. அந்த சமயத்தில் அதாவது போக்குவரத்துக்கு விட்ட அன்னைக்கே வந்து 2 பஸ்ஸில் வந்து பேட்டரி வெடிச்சு 2 பேருடைய கை வந்து கருகி போச்சாம். இது காஷ்மீரில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மினிமம் 100லேருந்து 500 பஸ்கள் வந்து தினமும் வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் வந்து போக வர இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அங்கே வந்து ஒரு விபத்துக்கள் கூட நடக்கலை. இது எல்லாமே வந்து டாடா மோட்டார்ஸினுடைய உதவியினால் அந்த மாநில மக்களுக்காக விடப்பட்ட பஸ்ஸஸ். ஆனால் அது வந்து இன்னைக்கு வரைக்கும் நல்ல விதமாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் விட்ட அன்னைக்கே பஸ்ஸை வந்து ரன்னிங்கில் விட்ட அன்னைக்கேவும் 2 பேரோட கை கருகி போச்சாம். நல்லா இருக்குல்ல கேட்கவேவும். இவ்வளோ விஷயத்தையும் பார்த்துட்டு தான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து நம்ம தமிழகம் வந்து கள்ளச்சாராயம் போதை இதுக்கு வந்து அதிகமாக வந்து அடிமையாயிருச்சு. இது வந்து கள்ளச்சாராயம் போதை கந்துவட்டி கிட்னி திருடுபவர்கள் பாலியல் குற்றவாளிகள் சமூக விரோதிகளுக்காகவே திமுக ஆட்சி நடத்துகிறது. இந்த 4 வருஷத்துல நம்மளுடைய தமிழகம் வந்து 50 வருடங்கள் வந்து பின்னோக்கி போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து இவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருந்தாலுமே வந்து அதையுமே வந்து நம்ம சகிச்சுக்கிட்டு பெருந்தன்மையாகவும் பொறுமையாகவும் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ எதிர்த்து கேட்க ஆள் இல்லாமல் அவங்க வச்சதான் அராஜகம், அவங்க வச்சதான் வந்து ஆட்சிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட வந்து காமிச்சிட்டாங்க. இவ்வளோ விஷயம் நம்ம சொல்கிறோம், ஒரு விஷயம் கூட நல்ல விஷயமே நடக்கலையா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அது எப்படின்னா, நம்மளுடைய முதலமைச்சர் வந்து வாக்கிங் போய்கிட்டு இருக்கும்போது அவருக்கு தலை சுற்றிடுச்சு. தலை சுற்றுனதுனால அவர் வந்து அப்போலோவில் அட்மிட் பண்ணுறாங்க. அதாவது வந்து இங்கே உலகத்தரம் வாய்ந்த அரசு மருத்துவமனைகள் இருக்குது, நாங்கள் கட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கட்டி கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபுல்லாகவே வந்து இன்சார்ஜ் எடுப்பாங்க. நாங்கள் கட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் இவங்க போய் அப்போலோவில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தோம்னா ஃபஸ்ட் டேவே வந்து அவருக்கு கேன்சர் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. ரெண்டாவது நாள் ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க. மூன்றாவது நாள் பார்த்தோம்னா பேஸ் மேக்கர் வச்சுருக்காங்க. நான்காவது நாள் பார்த்தோம்னா டிஸ்சார்ஜ் ஆகிட்டாரு. அது சோசியல் மீடியாவில் எல்லாருக்குமே வந்து எப்படி இது பாசிபிள், how is possible அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்தோம்னா நம்மளுடைய பாரத பிரதமர் நம் தமிழகத்துக்கு வர்றாங்க. ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் வந்து சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. பேசும்போது இங்கே இருக்கும் எல்லாருமே வந்து இது வந்து ஓட்டு அரசியலுக்காக நம்முடைய பாரத பிரதமர் வந்து செய்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து கலைஞருக்கும் பெரியாருக்கும் தெரு தெருவுக்கும் வீதி வீதிக்கும் வச்சுருக்காங்க. கலைஞர் ஐயாவுக்கு பஸ் ஸ்டாண்டு, அதே மாதிரி நிறைய நூலகங்களுக்கு, நிறைய கட்டிடங்களுக்கு வந்து நம்மளுடைய கலைஞர் ஐயா பேரை வச்சுருக்காங்க. ஆனால் பார்த்தோன்னா வைக்க வேண்டிய யாருக்குமே வந்து பெயர்கள் வைக்கவே இல்லை. ஆனால் வந்து நம்முடைய முதல்வர் வந்து பேர் வந்து அதாவது சாரி நம்முடைய முதல்வர் வந்து நீங்கள்லாம் திராவிட நல்ல தமிழர்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ இதை பார்த்தோம்னா நம்மளுடைய முதல்வர் வந்து போன முறை வரும்போது ஊட்டிக்கு போயிட்டாங்க, இந்த முறை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. அப்பாடான்னு நிம்மதியாக இருந்தாராம். ஆனாலும் வர்ற மாதம் வந்து 26, 27, அதாவது வர்ற மாதம் வர்றாராம். அதுக்கடுத்து இப்போ வந்து ஜூலை ஆகஸ்டில் வர்றாராம். செப்டம்பர் 27, 28 தமிழகம் வருகிறார். வரும்போது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருந்தேவும் மனதின் குரலை பற்றி லைவாக நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த பக்கம் கடலூர், நாமக்கல், சிதம்பரம் இந்த மாவட்டங்களுக்கு வந்து அவர் வர்றதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஜூலை வந்தார், ஆகஸ்ட் வர்றாரு, செப்டம்பர் வர்றாரு, அக்டோபர் வருவார், நவம்பர் வருவார், டிசம்பரும் வருவாராம். அப்போ இப்படி சொல்லி பார்த்தோம்னா எங்கே பாஜக உள்ளே வந்துருமோ அப்படின்னு சொல்லி எனக்குமே ஒரு பயம் இருக்குது. இந்துன்னு சொன்னால் மூஞ்சிலே குத்துவேன்னு சொன்ன பேராயர் எஸ்ரா சற்குணம் ஐயா அவர்களுடைய பேரில் வந்து சென்னையில் ஒரு தெருவுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. ஹிந்துனா மூஞ்சியில் குத்துவேன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் தெருவில் வந்து ஒரு தெருவுக்கு பேரே வைக்கிறாங்க. ஆனால் எனக்கு கிடச்சிருக்க ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா, கமெண்ட்டில் யாராவது ஒரு பாய் வந்து கமெண்ட்டில் போட்டால் எனக்கு ஃபோன் பண்ணி கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் இங்கே நம்ம தமிழக அரசு என்ன செய்கிறாங்க பார்த்தோம்னா தெருவுக்கு பேர் வைக்கிறாங்க. அடுத்து இந்த ஹிந்துவை போட்டு தூக்கி போட்டு அடித்தோன்னா ஒரு ஊருக்கே பேர் வைப்பாங்களாம். இவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய முதலமைச்சர் என்ன செய்கிறாருன்னா தமிழ்நாட்டை விட்டுட்டு குஜராத்தையும் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய மனோ தங்கராஜும் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் நம்ம சொல்லி, நீங்கள் ரெண்டு பேருமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர், தமிழகத்தினுடைய அமைச்சர், இங்கே வந்து இருக்கிற மக்களுக்கு வேலை பாருங்க. அந்த மாநிலத்தில் இருக்கும் அமைச்சரும் முதல்வரும் அந்த மக்களுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிடுவாங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.